வணக்கம். நம்ம சிந்திக்கிற நேரத்துல நம்மளுடைய எண்ணங்கள் கண்ணுக்கே தெரியாத அதிர்வுகளை வெளிப்படுத்துங்க. அந்த மாதிரி வெளிப்படுத்துற அதிர்வுகளை நம்மளுடைய ஐம்புலன்களால் உணரவே முடியாது. இந்த மாதிரி சிந்தனை அதிர்வுகளை நம்மளாலே உணர முடியலைன்னா அந்த அதிர்வுகள் இந்த உலகத்துல மிக மிக சக்தி வாய்ந்த தாக்கத்தை உண்டு பண்ணும்னு சொல்றாங்க. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலியமா வெளியே வரும் அதிர்வுகளை நம்மளால பார்க்கவோ கேட்கவோ முடியாதுங்க. ஆனா அதனுடைய விளைவுகளை நிச்சயமா உணர முடியும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ரொம்ப எளிமையான உதாரணம் கொடுக்கணும்னா டெலிபதிங்க. இந்த டெலிபதி மூலியமா நிறைய விஷயங்கள் வந்து கம்யூனிகேஷன்ஸ் நடக்குது. உங்களுக்கு தெரிஞ்சவரை நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டே இருப்பீங்கங்க. திடீர்னு உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து ஒரு தொலைபேசி மூலியமா அழைப்பு வரும். இல்லைன்னா அவங்க உங்க வீட்டு முன்னாடி வந்து நின்று ஒரு காலிங் பெல் அடிப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட கூட சொல்வீங்க, இப்பதாங்க உங்களை பத்தி நினைச்சேன், நூறு ஆயுசு அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த விஷயம் எப்படி செயல்படுதுன்னா அதுதான் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்றது. உங்களுடைய எண்ண அதிர்வுகள், அதாவது டெலிபதி மூலியமா அவங்களுக்கு போய் சேருது, அவங்களுக்கும் உங்க நினைப்பு வருது, உங்களுக்கு வர மாதிரியே. இன்னைக்கு நான் பேசுனதுல இருந்து நம்மளுடைய சிந்தனை அதிர்வுகளுக்கு எவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்னு நீங்க புரிஞ்சுட்டு இருப்பீங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.